om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இன்னைக்கே உன்னுடைய பணப்பிரச்சனையை தீர்த்து வச்சு உன் மனசுல தெளிவு கற்றதுக்காக தான் உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்தேன். நான் சொன்னதை கேட்ட நிமிஷத்திலிருந்தே உன் வாழ்க்கையில நிச்சயமாக உனக்கான நல்லது நடந்தே தீரும். நீ என்னவோ நீ எல்லாம் சரியா செய்கிற மாதிரியும் அடுத்தவங்க செய்கிற ஏதோ விஷயங்களும் அடுத்தவங்க உருவாக்குகிற தடைகள்களும் அடுத்தவங்க உன்னை தடுக்க விடவும் வைக்கிறதால தான் தோத்துக்கிட்டு இருக்க நினச்சிக்கிட்டு இருக்க. உண்மையிலேயே நீ நினச்ச இடத்த உன்னால் அடைய முடியலை, நீ எதிர்பார்த்தது போல வெற்றி உனக்கு கிடைக்கலனா எங்கேயோ ஒரு தவறும் குறையும் உன்கிட்ட தான் இருக்குன்றதை புரிஞ்சுக்கோ. நீ பெருசாக தவறு செய்யலை, உன்கிட்ட குற்றம் இல்லை நீ நினைக்கலாம். ஆனால் உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த வெற்றியை பெற முடியாத அளவுக்கு உனக்கிட்ட ஏதோ ஒரு தடக்குதுன்றதை புரிஞ்சுக்கோ. நீ எதிர்பார்த்ததையும் அடைவதற்கும் நீ நினைச்ச விஷயங்களில் வெற்றி பெறுவதற்கும் உனக்கு இருக்கிற பணப்பிரச்சனையை நான் தீர்த்து வச்சிடுறேன். ஆனால் உன் மனசுல என்ன பிரச்சனைன்னு நீ தான் யோசிச்சு ஒரு முடிவுக்கு வரணும். அடுத்தவங்க உன்னை தடுக்கிறாங்க, உன் பாதையில தடங்களை வைக்கிறாங்கன்னா அதை தாண்டி நீ பறந்து போயாவது நீ நினைச்ச உச்சத்தை தொட்டுவிட வேண்டும் என் செல்வமே. இந்த உலகத்துல அன்புங்கிறது காத்து மாதிரி எல்லா இடத்திலும் இருக்குது. ஆனா காத்தை எப்படி பார்க்க முடியாதோ அதே போல அன்பையும் உன்னால பார்க்க முடியாது, உணர மட்டும்தான் முடியும். அதை புரிஞ்சுக்கிட்டு உன் அன்பை எல்லாருக்கும் வெளிப்படுத்தி உன் வேலைகளை செஞ்சுட்டு முன்னேறி போய்கிட்டே இரு. எப்பொழுதும் எல்லா விஷயங்களையும் உன்னால சிறப்பாக செய்ய முடியும்னு நீ உறுதியாக இரு. நீ செய்யும் செயல்கள் அனைத்திலும் துணிவு பிறக்கும்படி அனைத்தையும் நல்லபடியாக நடத்தி வைக்க வேண்டியது இந்த murugan என்னுடைய பொறுப்பு. நீ உண்மை சொல்லி அதனால ஒரு மனிதருடைய மனசு காயப்பட்டாலும் பரவாயில்ல, ஆனா ஒருபோதும் பொய் சொல்லி யாரையும் பொய்யான சந்தோஷத்தை கொடுக்கவோ திருப்திப்படுத்தவோ நினைக்காத. ஏன்னா என்னைக்காவது ஒரு நாள் உண்மை வெளிப்பட்டு நீ அவங்களுக்காக தான் பொய் சொன்னது தெரிஞ்சாலும் உன்னை தான் தப்பா நினைப்பாங்க. அதனால அடுத்தவர்களை காயப்படுத்தினாலும் பரவாயில்லன்னு எப்போதும் உண்மையை பேசக்கூடிய ஆளாக இரு. உன் நெஞ்சில பட்ட உண்மையை, உன் மனசுக்கு தெரிஞ்ச உண்மையை நேரிடையாக பேசிவிடு. அது கசப்பா இருந்தாலும் அதை மறைக்கும் பட்சத்துல நாளைக்கு அடுத்தவே உனக்கு மிகப்பெரிய துன்பத்தை கொடுக்கக்கூடியதாக மாறிடும். அடுத்தவங்களுக்காக பாவம் பார்த்து நீ சொன்ன பொய் நாளைக்கு உன்னை பொய்யான ஆளாக மற்ற மனிதர்களிடத்தில் காட்டிடுங்கிறத புரிஞ்சு நடந்துக்கோ. எப்பவும் எல்லார்கிட்டையும் விட்டு கொடுத்து போ. உன்னை மதிக்காத மனிதர்களை விட்டு விட்டு விலகிப்போ என் செல்வமே.
ஏன்னா உறவுகள் முக்கியம்தான், ஆனால் அதை விட உன் தன்மானம் எனக்கு முக்கியம். அன்பாக இருந்தாலும் சரி, ஆறுதலாக இருந்தாலும் சரி, எப்போவுமே அதை புரியாத மனிதர்களிடத்தில் கொடுக்காதே. அன்பையும் ஆறுதலையும் எதிர்பார்க்க நல்லெண்ணம் கொண்ட நல்ல மனிதர்களுக்கு நீ அதை பிரயோஜனம் இருக்கும். நீ என்னன்னே புரியாம, நீ எப்படிப்பட்ட ஆள்னே தெரியாம உன்னை தப்பாவே நினச்சிக்கிட்டு இருக்கவங்க கிட்டையும் உன்னை பற்றி தப்பாவே பேசுகிறவங்க கிட்டையும் போய் மன்றாடி உன் பக்க நியாயத்தை எடுத்து சொல்வதை விட கொஞ்சம் மனசை தைரியப்படுத்திக்கிட்டு அவர்களிடம் பேசாமல் விலகி இருப்பது தான் உனக்கு சரியாக இருக்கும். முட்டாளை கூட படிப்பாளியாக ஆக்கிட முடியும், ஆனால் முட்டாள்களை அறிவாளியாக்குவது மிகவும் கஷ்டமான விஷயம். அறிவற்ற தனமாக நடந்து கொள்ளும் எந்த ஒரு மனிதரையும் நான் திருத்துறேன்னு நீ வீணாக முயற்சி செய்யாதே. நீ செல்வதற்கு பாதையை தேடாம, யாராவது உனக்கு பாதையை காட்டுவாங்கன்னு நினைக்காம, உனக்கான விஷயங்களை நீயே செஞ்சுக்கிட்டு உனக்கான பாதையை நீயே உருவாக்கிவிடு என் செல்வமே. இந்த பூமியில நீ வாழக்கூடிய ஒவ்வொரு நிமிஷம் மட்டும்தான் உன்னுடையது. மற்ற எல்லாமே உன்னை கடந்து போகக்கூடியதுன்னு புரிஞ்சுக்கிட்டு ஒவ்வொரு நொடியையும் சந்தோஷமாக வாழ கத்துக்கோ. கடின உழைப்புங்கிற மதிப்பு மிக்க சொத்தை தேவையில்லாம வீணாக செலவழிக்காதே. கஷ்டப்பட்டு உழைக்கிறது, சொத்து சேர்க்கணும், சுகம் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறது நல்ல விஷயந்தான். ஆனால் சொத்தும் சுகமும் சம்பாதிக்கிறதுல மட்டுமே இல்லை, நாலு பேருக்கு நல்லது செய்கிறதிலும் கூட ஒரு சுகமும் சந்தோஷமும் கிடைக்கும்ன்றதை புரிஞ்சுக்கோ. நீ எந்த அளவுக்கு நல்ல புத்தி உள்ள பிள்ளையாக நல்லெண்ணம் கொண்ட செயல்களோட வாழ்க்கையை வாழ்றியோ அந்த அளவுக்கு உன் வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும்னு நான் உனக்கு உத்தரவாதம் கொடுக்குறேன். உன் அப்பன் murugan உனக்கு துணையாக இருக்கும்போது நீ எதுக்காகவும் வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தேவையில்லாம அடுத்தவங்க வாழ்க்கையில வீணாக தலையிடாம உன் வாழ்க்கையில உனக்கு இருக்கிற கடமைகளையும் பொறுப்புகளையும் அறிவோடும் அக்கறையோடும் செய்யும் பட்சத்துல தானாகவே உனக்கு வெற்றி உண்டாகும். கௌரவம், செல்வாக்கு, பேர், புகழ், பெருமைன்னு அத்தனையும் உன் கைகளில் அள்ளி கொடுப்பதற்கு உன் அப்பன் murugan தயாராக இருக்கேன் என் செல்வமே. எந்த கஷ்டமாக இருந்தாலும் முதல்ல தாங்க முடியாததாக தோன்றும். அப்புறம் கொஞ்ச நாள் போக போக சரி பரவாயில்ல அப்படின்னு தோணும். கொஞ்ச காலம் பிறகு அதை நீயே கடந்து வந்து விடுவாய். நம்பிக்கையோட எல்லாத்தையும் சமாளிக்கும் போது அது உனக்கு சுலபமானதாக மாறிவிடும். அப்புறம் இதுக்காகவா நம்ம வருத்தப்பட்டோம் நீயே நினைக்கிற அளவுக்கு எல்லா பிரச்சனைகளும் தானாக சரியாயிடும். அது வரைக்கும் நீ கொஞ்சம் பொறுமையோடையும் வலியை தாங்கும் வலிமையோடையும் தைரியத்தோடையும் இருந்தா போதும். பொறுமையும் வலிமையும் உன் கைகளில் இருக்கும்போது நீ எல்லாவற்றையும் கடந்து வந்திடுவாய் என் செல்வமே.
கையிலங்கிறது உன் மனசுல தான் நான் சொல்கிறேன். அதாவது கையும் மனசும் வேற வேற கிடையாது. ஒருத்தவங்களுக்கு கொடுத்து உதவணுன்ற மனசு வந்த உடனே அதை உன் கைகளால் கொடுத்து உதவுவது போலதான். உன் வாழ்க்கையில நீ பெறணும்னு நினைக்கிறத உன் கைகள் கொடுத்தா என்ன, உன் மனசுல கொடுத்தா என்ன? நிச்சயமாக எப்படியோ உனக்கான வெற்றியை உன் வாழ்க்கையில உன் அப்பன் murugan நான் கொண்டு வந்து கொடுப்பேன். பிரச்சனைகளே இல்லாத வாழ்க்கையை வாழ்ந்தாதான் சந்தோஷம்னு நினைக்காத. பிரச்சனைகள் வந்தாலும் அதை சமாளிச்சுக்கிட்டு வாழ்றதுக்கு பேர் தான் சந்தோஷம். உன்னால அத்தனை பிரச்சனைகளையும் சமாளிக்க முடியும். நீ எப்போதும் தைரியமாக இரு. நீ எவ்வளவு சம்பாதிக்கிற, எங்க வாழ்றதங்கிறத விட முக்கியமானது நீ எந்த அளவுக்கு மகிழ்ச்சியா இருக்கிறங்கிறத பொறுத்து தான். நீ எப்போதும் மகிழ்ச்சியாய், நிம்மதியாய், சந்தோஷமாய், நீண்ட ஆயுளோட நல்ல ஆரோக்கியத்தோட இருக்கணும்னு தான் உனக்காக உன் அப்பன் murugan வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நீ வெற்றி பெறுவதற்கு எல்லா வகையிலும் நான் உனக்கு துணையாக இருப்பேன். நீ கண்டதையும் நினைச்சு கவலைப்படாம உன்னோட இலக்குகளை அடைவதில் கவனம் செலுத்து. உன்னுடைய குறிக்கோள் என்னவோ அதை சிறப்பாக வெற்றிகரமாக முடிச்சு தர உன் அப்பன் murugan நான் இருக்கேன். ஏதாவது ஒரு விஷயத்தை நினச்சி நீ சந்தேகப்பட்டுக்கிட்டு யோசிச்சுக்கிட்டே இருந்தீன்னா அது உனக்கு தடைகளை மட்டும்தான் கொடுக்கும். நீ நம்பிக்கையோடு இருந்தால்தான் அடுத்து உனக்கு என்ன செய்யறதுங்கிற பாதையை காட்டும். எப்பவும் எல்லா விஷயங்களையும் நம்பிக்கையோட எதிர்கொள்ள தயாராக இரு. முடிஞ்சு போனதை கனவா நினச்சிக்கோ. நடக்க போறத வாழ்க்கையா எடுத்துக்கிட்டீன்னா வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் என் செல்வமே. வெற்றிங்கிறது உன் வாழ்க்கையில தள்ளி போயிருக்கலாம், ஆனா முயற்சி ஒருபோதும் வீணாக போகாது. ஆயிரம் வெற்றி வார்த்தைகளை விட மேன்மையானது அமைதியை தரக்கூடிய ஒரே ஒரு வார்த்தை. வீணா பேசி பொழுத கழிக்காம நல்லா ஜெயிக்கிறதுக்கும் வாழ்க்கையில நல்லது நடக்கிறதுக்கும் என்ன செய்யணும்னு யோசி. இதுவரைக்கும் நடந்தது எல்லாமே உன் நன்மைக்காக தான் நடந்ததுன்னு நீ நினைக்கும் பட்சத்துல இனி நடக்கப் போவது அனைத்தையும் உனக்கு நன்மையாக நான் நடத்தி முடிப்பேன். இப்போதைக்கு உனக்கு மனசுலையும் கொஞ்சம் கஷ்டம் இருக்கு, பண தேவையும் இருக்குன்னு எனக்கு தெரியும். உன் பண பிரச்சனையை தீர்த்துட்டாலே உன் மன கஷ்டத்துல பாதி குறைஞ்சிடும்னு தெரிஞ்சுதான் உன் பண பிரச்சனையை தீர்த்து வைப்பதற்காக உன்னை தேடி வந்தேன். இனிமே ஒவ்வொன்னா உனக்கு நல்லதா நீ நினைச்சது போல நடக்கும். உனக்குன்னு எதுவுமே இல்லாம போகாது என் செல்வமே. நீ நினைச்சதை விட, நீ எதிர்பார்த்ததை விட, நீ ஆசைப்பட்டு தேடியதை விட உன் வாழ்க்கையில எல்லாவற்றையும் சிறப்பாகவே நான் உனக்கு அமைச்சு தருவேன். எவ்வளவு கால தாமதம் ஆனாலும் உனக்காக நான் படைச்சது நிச்சயமாக உன்னை வந்து சேரும்.
நீ கேட்டது உன் வாழ்க்கையில கிடைக்காம போகாது. சில விஷயங்கள் கிடைச்சாலும் அது நிரந்தரமா நிலைக்கலையே நினைச்சு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க உனக்கு நிரந்தரமாக நிம்மதியை தரும் அனைத்து விஷயங்களையும் நல்லபடியாக உன் கைகளில் நானே கொடுக்கிறேன். நீ அமைதியாக இருக்கும்போது தான் மற்றவங்க எவ்வளவு அமைதி இல்லாமல் அலக்களிச்சுக்கிட்டு தன்னைத்தானே அவதிப்படுத்திக்கிட்டு அலட்சியப்படுத்திக்கிட்டு வாழ்க்கையை அலங்கோலமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்கன்றது உனக்கு புரியும். எப்போவுமே நீ அமைதியாக இருக்கும் பட்சத்தில் தான் உன்னை சுற்றி என்ன நடக்கிறதுன்ற புரிதல் உனக்கு வரும் என் செல்வமே. உன் எல்லை என்னவென்று உன் மனசுக்கு தெரியும் போது அடுத்தவங்களின் விமர்சனத்தை பற்றிய கவலை உனக்கு எதுக்கு? நீ எல்லாத்தையும் சரியா செய்கிறேன்னு உனக்கு தோணுச்சுன்னா அது போதும். நீ உடுத்தும் உடையாக இருந்தாலும் சரி, நீ செய்யும் செயலாக இருந்தாலும் சரி, அடுத்தவங்க உன்னை பற்றி செய்கிற விமர்சனத்தை நீ பெருசாக காதில் எடுத்துக்காம உன் மனசாட்சிக்கு உண்மையாக நேர்மையாக ஒழுக்கமாக நீ இருக்கன்னு உனக்கு தெரிஞ்சா உனக்கு தோணுனா போதும் என் செல்வமே. இந்த உலகத்துக்கு வேற வேலை கிடையாது. அடுத்தவங்களும் ஏதாவது குறை சொல்லிக்கிட்டு விமர்சனம் சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. ஆனால் எப்போவுமே உன் மனசு என்ன சொல்லுதுன்னு கேட்டு அதன்படி நட. போராடி போராடி தோத்துக்கிட்டே இருக்கோமே நினைக்காம போராடி தோற்பதும் வெற்றிக்கு சமந்தாங்கிறத நீ புரிஞ்சுக்கோ. வெற்றிக்கு மிக அருகில் நெருங்கி வந்து விட்ட என் அன்பு பிள்ளையான உன் போராட்டத்தை முடிச்சு வச்சு உனக்கு தேவையானது எல்லாவற்றையும் உன் கைகளில் நானே கொடுத்துட்றேன். தேவையற்ற விஷயங்களை நீ மறந்து வாழ்வதுதான் நிம்மதியாக இருப்பதற்கான அறிகுறியாக இருக்கும். மறதிதான் பல மன வியாதிகளுக்கு செலவில்லாத மருந்து. நல்ல விஷயங்களை நன, தேவையற்ற விஷயங்களையும் கஷ்டத்தையும் கவலையையும் தரக்கூடிய விஷயங்களையும் மறந்துவிடு என் செல்வமே. ஒரு விஷயத்தை உன்னால் செய்ய முடியும்னு உனக்கு தெரிஞ்சா அதை முயற்சி செய். அதை உன்னால் செய்ய முடியாதுன்னு உறுதியாக தோன்றும் பட்சத்தில் அதை நிறுத்தாத. அதை சரியாக செஞ்சு முடிக்கிறதுக்கு என்ன செய்யணும்னு பயிற்சி எடு. எப்படியும் எல்லாவற்றையும் உன்னால் சிறப்பாக செய்ய முடியுன்ற உண்மையை புரிஞ்சுக்கோ. புழுவாக இருக்கும்போது ஐயோ புழுன்னு மனிதர்கள் வெறுத்து ஒதுக்கிய அதே இதுதான் வளர்ந்து முழு வண்ணத்து பூச்சி ஆனதும் எல்லாரும் அதை அழகுல மயங்கி அதை பிடிக்கிறதுக்காக அதன் பின்னாலேயே ஓடக்கூடியவர்களாக, அதை பார்த்து ரசிக்கக்கூடியவர்களாக இருக்காங்க. அப்படிதான் இன்னைக்கு உன்னை புழுவாக நினைச்ச அலட்சியம் செய்பவர்களே நாளைக்கு உன்னை வியந்து பார்த்து ரசிக்கிற அளவுக்கு இந்த சமூகத்துல நீ உயர்ந்த ஆளாக மாறணும். அப்புறம் என்ன, எல்லாரும் உன் பின்னால உன்னை தேடி வருவாங்க என் செல்வமே.
இந்த உலகத்துல உன்னுடைய இந்த மனித ஜென்ம பிறவி முடிஞ்சதுக்கு பிறகு மறுபடியும் மனித பிறவி கிடைக்குமான்றது நிச்சயம் கிடையாது. அப்படி இருக்கும்போது இப்போது கிடைச்ச இந்த மனித பிறவியை நல்லா ரசிச்சு அனுபவிச்சு சந்தோஷமா வாழ்றதை விட்டுட்டு எதுக்காக வெறுப்பையும் பகைமையையும் காட்டுகிறாய்? மனிதர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மாதிரி இருக்க தான் செய்வாங்க. யார் எப்படி இருந்தாலும் நீ எல்லோரையும் அன்போடு நேசிச்சு விட்டு போ. இந்த உலகத்துல கையில பணம் இருந்தா அது உலகத்தை உன்னை இழுக்கும். பணம் இருக்கிறவங்கள நோக்கி மனுஷங்க தேடி வருவாங்க. அழகா இருக்கிறவங்கள அடுத்தவங்க பார்த்து பார்த்து ரசிப்பாங்க. வார்த்தைகளை நல்லா பேசக்கூடியவர்களாக இருந்தா மனிதர்கள் மெய்மறந்து அதை கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஆனா இந்த பணம், அழகு, வார்த்தைகள் இது எல்லாத்தையும் தாண்டி நீ செய்யக்கூடிய நல்ல செயல்கள் தான் உன்னை படைச்ச இறைவனையே உன்னை நோக்கி ஈர்க்கக்கூடியதாக இருக்கு. அதனால பணம், அழகு, வார்த்தைகள் எல்லாத்தையும் தாண்டி நல்ல செயல்களை செய்யக்கூடிய பிள்ளையாக நீ இருந்துவிடு. பொய் சொன்னா பாவம், ஏமாத்துனா பாவம், அடுத்தவங்க மனசை நோகடிச்சாலும் பாவம், அடுத்தவங்களுக்கு துரோகம் செஞ்சாலும் பாவம்னு நீ பாவம் செய்ய பயந்து பயந்து வாழ்கிறாய். ஆனா உனக்கு இந்த கெடுதலையெல்லாம் செஞ்சுட்டு மனுஷங்க நல்லாதான் வாழ்றாங்களேன்னு யோசிக்கிறியா? அடுத்தவனை ஏமாத்தி பொழைக்கிறவனும் நல்லா இருக்கா, அடுத்தவங்க கூட சண்டை போட்டு அவங்க மனசு நோகும்படி தீய வார்த்தைகளை பேசினவனும் நல்லா இருக்கான், பொய்யா சொல்லி துரோகம் செஞ்சவனும் நல்லா இருக்கான். நான் மட்டும் கஷ்டப்படுறேனேன்னு நீ புலம்ப வேண்டாம். யார் எந்த விஷயம் செஞ்சாலும் அதுக்குரிய தண்டனையை என்னிடமிருந்து பெறுவார்கள். நீ தைரியமாக இரு. என்னை மீறி இனிமே உன் வாழ்க்கையில எதுவும் தப்பா நடக்காது. எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி நான் செய்ய போறேன்.